குருவை மிஞ்சிய சிஷ்யர்கள் என்று நிறைய பேர் இருந்தாலும் இவர்களில் மிகச் சிறந்தவர் இராமானுஜர். இராமானுஜர் சிறு வயதில் தெருவில் விளையாடிக் கொண்டிருந்தான். அப்போது அந்த வழியாக ஒரு குரு வந்தார். சிறுவனின் புத்திசாலித்தனத்தை பார்த்தார். அவருக்கு அந்த சிறுவனை மிகவும் பிடித்து போய்விட்டது. அதனால் அவனுக்கு ஒரு மந்திரத்தை கற்றுக் கொடுத்தார். ஓம் நமோ நாராயணாய நமஹ என்ற மந்திரத்தை சொல்லிக் கொடுத்துவிட்டு அவனுக்கு ஒரு நிபந்தனையும் வைத்தார். அதாவது இந்த மந்திரத்தை யாருக்கும் சொல்லிக் கொடுக்கக் கூடாது என்றும், அப்படி சொல்லிக் கொடுத்தால் மந்திரம் பலிக்காமல் போய்விடும் என்றார். அவரும் சரி என்றார். ஆனால் ராமானுஜனோ மந்திரம் பலிக்கும் நிலையில் இருக்கும்போது ஊர் கோவிலின் கோபுரத்தின் உச்சியில் நின்று கொண்டு எல்லோரையும் அழைத்து மந்திரத்தை உபதேசித்தார். இதை பார்த்த குருவுக்கு கோபம் வந்தது விட்டது. இராமானுஜனிடம் ஏன் இப்படிச் செய்தாய் என்று கேட்டபோது, உங்கள் கட்டளையை மீறியதற்காக நான் ஒருவன் நரகத்திற்குப் போனாலும் பரவாயில்லை, இத்தனை பேர் சொர்க்கத்திற்குப் போவார்கள் இல்லையா என்று ராமானுஜன் கூறினார். இவர் குருவை மிஞ்சிய சிஷ்யராகி உலகப் புகழ் பெற்றார்.